இப்ப நம்ம பேசுவது கூட அதுல ஒரு அதுல ஒரு அம்சம் தான். இப்படி வந்து நபிகள் நாயகம் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை அவங்களுடைய ஹதீஸ் எப்படி நிரூபித்துக் கொண்டிருக்கிறதோ அது மாதிரி இந்த வேதம் நிரூபிக்கிறது. இன்னும் சொல்ல போனா அது குர்ஆனை படிச்சு பார்க்கிறோம். இன்றைய விஞ்ஞானிகள் கூட அநேகம் பேருக்கு தெரியாமல் பெரிய பெரிய விஞ்ஞானிகள் அறிந்திருக்கிறாங்களே, சாதாரண விஞ்ஞானிகள் அறியாமல் இருக்கிறார்களே, அப்படிப்பட்ட விஷயங்களை கூட இந்த குர்ஆன் பேசியிருக்கிறது. உதாரணத்துக்கு சில விஷயங்களை சொல்கிறோம். இப்ப நம்ம அந்த பூமியில் வாழ்றோம். பூமிக்கு மேல காற்று மண்டலம் இருக்கிறது. அந்த காற்று மண்டலம் நமக்கு முகடாக இருக்கிறது. வானம் ஒண்ணு இருக்கு, அது ஒரு விஷயம். அதுக்கு மேல இந்த ஒரு வானம் மழை பொழியக்கூடிய ஒரு வானம் இருக்கிறது. இந்த காற்று மண்டலத்தை பற்றி இறைவன் சொல்லும் பொழுது இந்த வான்வெளியை உங்களுக்கு முகடாக ஆக்கியிருக்கிறோம். சமா சக்ஃபம் மஹ்பூலா, இந்த வானத்தை பாதுகாக்கப்பட்ட ஒரு முகடாக ஆக்கியிருக்கிறோம். குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கிறது. இப்ப இந்த வானம் வந்து முகடா இருக்குன்னு சொன்னா இன்றைக்கு கூட நிறைய பண்டிதனுக்கு விளங்காது. வானம் முகடா இருக்கா? அடிக்கிற வெயில மேல மேல அடிக்குது, பெய்யற மழையெல்லாம் தலையில கொட்டுது, முகடா போட்டு வச்சிருக்குது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் இருக்கிறது. இந்த வான்வெளி என்பது நமக்கு முகடுதான் என்ன இருக்கணும்? மேலிருந்து வரக்கூடிய சில விஷயங்களை தடுக்கணும். ஒரு முகடு என்ன செய்யும்? ஒரு கொடை கூட தடுக்கவே இல்லையா? ஒரு குடை துணியா இருந்தால் கூட வெயில தடுக்கும், மழையை தடுக்கும். ஒரு ரூம் போட்டிருந்தோம் என்று சொன்னால் பல விஷயங்களை நமக்கு தடுத்து விடும். அது முகடு. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான் திருக்குர்ஆன்ல? வானத்தை உங்களுக்கு முகடாக்கி இருக்கிறோம். வானம் எப்படி முகடா இருக்குது? பார்த்தா ஒண்ணு ஓப்பனா தான் இருக்கிறது. இங்க இருந்து சூரியன் வரைக்கும் நம்ம பார்க்கிறோம், எந்த விதமான முகடும் தெரியவில்லை அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருக்குதா? இப்ப ஆராய்ச்சி பண்ணி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இந்த வானம், இந்த காற்று மண்டலம் நமக்கு வானமா இருக்கிறது. மழை பெய்யக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அந்த எல்லை வரைக்கும் தான் வானம். அதை ஆய்வு செய்து சொல்லுகிறான், அதுல அது ஒரு முகடாகத்தான், அது மாத்திரம் இல்லை என்று சொன்னால் மனிதனுக்கு பயங்கரமான ஒரு கேடு ஏற்பட்டுவிடும் என்று சொல்ற அளவுக்கு இந்த வானத்தை முகடு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எப்படி முகடு என்று சொன்னால், இப்ப நம்ம சூரியனை பூமியையும் சந்திரனும் எடுத்துக்கொள்வோம். இந்த சந்திரனுக்கும் பூமிக்கு இடையில மூன்று லட்சம் கிலோமீட்டர் இருக்குன்னு சொன்னாலும் சூரியனோட ஒப்பிட்டு பார்த்தோமே ஆனால் ரெண்டுமே சம தூரத்தில் தான் இருக்கிறோம். சூரியனில் இருந்து பூமியும் சந்திரனும் சமமான தொலைவில் தான் இருக்கிறது. அப்ப சமமான தொலைவில் இருக்குமே ஆனால் சூரியனிலிருந்து வருகிற வெயில் இருக்குல்ல, வெக்கை வெப்பம் ரெண்டுக்கு சமமா இருக்கணுமா இல்லையா? சந்திரனில் என்ன வெப்பம் இருக்கிறதோ அந்த வெப்பம் தான் சூரிய பூமியிலும் இருக்க வேண்டும். பூமியில் இருக்கிற வெப்பம் தான் அங்கேயும் இருக்க வேண்டும்.
ஆனா பூமி எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அது அதிகபட்சம் ஒரு நாற்பது டிகிரி அளவுக்கு வெப்பம் இருக்குது. சில நேரங்கள் அதோட குறையும். முப்பதுல இருந்து ஆரம்பித்து இருபத்தி ஏழுல இருந்து ஆரம்பித்து ஊட்டி கொடைக்கானல் பதினேழு அந்த மாதிரி ஆரம்பித்து ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் அதிக வெயில்ல செத்தான்னு சொல்வதாக இருந்தால் ஒரு நாற்பத்தஞ்சு டிகிரி சொல்லுவான். அது எப்போவாவது அரிதாக சில நேரங்களில் ஏற்படும். அப்ப நாற்பது முப்பது நாற்பத்தஞ்சு இந்த அளவுக்கு வெப்பம் எங்க இருக்கிறது? பூமியில இருக்கிறது. சந்திரனுக்கு போனா அதுவும் சூரியனிலிருந்து அதே தொலைவில் தான் இருக்கிறது. சந்திரனுக்கு போனீர்களே சில நேரங்களில் பூமியோட கிட்டையும் போகும். சுத்திக்கிட்டு வரும்பொழுது சந்திரன் வந்து பூமியோட சூரியனுக்கு நெருக்கமாகவும் போகும். அப்படி இருந்தால் அப்ப இதே அளவுக்கு வெப்பம் தான் அங்கே இருக்கணும். சந்திரன்ல குறைஞ்சபட்சம் நூத்தி இருபத்தி ஏழு டிகிரி இருக்கிறது. அதாவது மூணு மடங்கை விட அதிகம். பூமியில் நம்ம அனுபவிக்கிற வெப்பத்தை விட மூன்று மடங்கு அதிகமாக சந்திரனில் வெப்பம் இருக்கிறது. அப்ப அந்த தாங்க இயலுமா? முடியாது. அப்ப அங்க மாத்திரம் மூணு மடங்கு வெப்பம், இங்க மாத்திரம் அதுல ரெண்டு மடங்கு ஃபில்டர் ஆகுதுன்னு சொன்னா அது எதனால் ஏற்படுது? இந்த வானம் கூரையாக இருந்து நமக்கு மேலே இருக்கிற அந்த காற்று கூரை இருக்கிறத அது என்ன செய்யுதுன்னு கேட்டா பூமியிலிருந்து வரக்கூடிய சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்பத்தை ஃபில்டர் பண்ணி வடிகட்டி நிப்பாட்டி வைத்துக் கொண்டு மனிதன் வாழ்வதற்கு தேவையான அளவுக்கு கொண்டாந்து கொட்டுகிறது. அப்ப என்னவா நிக்குது? இப்ப வானம் வந்து முகடா நிக்குதா? வானம்னு ஒண்ணு இல்லைன்னு வைங்க, சந்திரன் மாதிரி ஓப்பனா விட்டுருந்தான்னு வைங்க, அப்ப என்னவாக அன்னைக்கு செத்துருவோம். நூத்தி இருபது நூத்தி இருபத்தி ஏழு டிகிரி வந்துச்சுன்னு சொன்னா மனிதன் அழிஞ்சு நாசமா போயிருவான். அங்க காத்து கிடையாது, இந்த முகடு கிடையாது சந்திரன்ல. பூமிக்கு மாத்திரம் இந்த முகடு இருக்கிற காரணத்தினால் அது தடுத்து நிறுத்துது என்று இப்ப கண்டுபிடிச்சு சொல்றான். இதுக்கு முந்தி முகடு தான் விளங்கல. இன்றைக்கு அறிவியல் கண்டுபிடிச்சு சொல்லும் பொழுது இது முகமது சொல்லி இல்லை, அல்லாஹ்வுடைய சொல்லி விளங்கல, இதை முகமது சொல்லி இருக்க முடியாது. அது மாத்திரம் இல்லாம இந்த பூமியை நோக்கி விண் கற்கள் மேல இருந்து விண் கற்கள் விண்ணில இருந்து பெரிய பெரிய கல் வந்து விழுவுதுங்கிறான். அந்த கல்லுன்னு எவ்வளவு பெருசுங்கிறீங்க? சில கற்கள் வந்து தொண்ணூத்தி ஆறாயிரம் சதுர மீட்டருங்கிறான். சதுர மீட்டர் அளவு எடுத்துக்கிட்டீங்கன்னா தொண்ணூத்தி ஆறாயிரம் சதுர மீட்டர். அதை புரிந்து கொள்வதற்கு கிலோமீட்டர் சொல்வதாக இருந்தால் ஏறக்குறைய ஒரு லட்சம் ஏறக்குறைய ஒரு லட்சம் சதுர கிலோமீட்டர் வைங்க. அப்புறம் ஒரு லட்சம் ஒரு ஒரு லட்சம் சதுர மீட்டர் ஒரு சதுர ஒரு சதுர கிலோமீட்டர். இப்ப இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர், அங்கே பக்கம் ஒரு நாலா பக்கம் ஒரு கிலோமீட்டர், அவ்வளவு ஒரு ஏரியா எடுத்துக்கிறங்க. அவ்வளவு பெரிய கல் விழுந்தா என்ன ஆகும்? அந்த கல் எவ்வளவு பெருசா வருதான் பூமிக்கு? ஒரு ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு வருது. ஒரு கிலோமீட்டர் நாலு பக்கமும் இப்படி ஒரு கிலோமீட்டர், இப்படி ஒரு கிலோமீட்டர், இப்படி ஒரு கிலோமீட்டர், இப்படி ஒரு கிலோமீட்டர், ஒரு சதுரம் போடுங்க. அவ்வளவு பெரிய ஏரியா அளவுக்கு ஒரு பெரிய கல் பூமியை நோக்கி வருது. என்னைக்காவது பூமியில விழுந்திருக்கா?
அப்படி ஒரு கல் விழுந்தா எந்த ஒரு தாங்குமா? கொழும்புல வந்து விழுந்தா கொழும்பு காலி, சென்னையில விழுந்தா சென்னை காலி. அப்ப ஒரு கிலோமீட்டர் அளவுக்குள்ள அவ்வளவு பெரிய கல் வந்து திடீர்னு விழுந்தால் நசுக்கி சாவுறதோட அந்த அதிர்ச்சியில என்ன செஞ்சிரு, பயங்கரமான பாரதூரமான விளைவுகள்லாம் ஏற்பட்டு விடும். ஏற்படலை. ஏன் ஏற்படலைன்னா, அவ்வளவு வேகமாக வரக்கூடிய அந்த கல்லை இந்த காற்றாக இருக்கக்கூடிய முகடு கூரை எரித்து வேகமா வந்து மோதும் போது எரித்து சாம்பலாக்கி பூமியில வந்து கொட்டும் போது பொழு பொழுன்னு நெஞ்சிருது, சாம்பலா கொட்டி விடுகிறது. அப்ப அந்த எரிகற்கள் எல்லாம் வந்து இதுவே சந்திர மண்டலத்தில் விழுந்துச்சுன்னு வைங்க, பெரிய பாரதூரமான விளைவு ஏற்பட்டு போயிடும். அந்த பூமியில் மாத்திரம் அதை தடுக்கக்கூடிய ஒரு தடுப்பை இறைவன் ஏற்படுத்தி விட்டு தான் இது முகடாக ஆக்கியிருக்கிறேன். பூமியை வந்து பூமிக்கு மேல உள்ளதை வானத்தை ஆகாயத்தை கூரையாக ஆக்கியிருக்கிறேன். இப்படி ஒருத்தன் படிக்கும் பொழுது, ஆக என்னடா இது, இது எழுத படிக்க தெரியாத பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு சாதாரண ஒரு மனிதர் சொல்ற பேச்சு மாதிரி இருக்குதா, அகில உலகத்தையும் படைத்த கடவுளுடைய பேச்சு மாதிரி இருக்கிறதா? இன்னும் சொல்ல போனால் சூரியன்ல இருந்து ஏழு நிறங்கள் வருது. எந்த ஏழு வண்ணங்கள் இருக்கு சூரியன்ல. அந்த ஏழு வண்ணங்கள்ல அல்ட்ரா வயலட்டுங்கள்ல புற ஊதா கதிர், அந்த கதிர் வந்து பூமிக்கு அப்படி வந்து இறங்கினால் அவ்வளவு சுழி பிடிச்சி செத்து போயிடும். அது பயங்கரமான ஒரு பவர்ஃபுல்லான அந்த கதிர். அப்ப ஏழு வண்ணங்கள், சிவப்பு வருது, மஞ்சள் வருது, எல்லா கலரும் வந்து விடுகிறது. சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த அல்ட்ரா வயலட் சொல்லக்கூடிய புற ஊதா கதிர் இருக்க, அந்த கதிர் மாத்திரம் மனிதன் மேனியில் பருமையானால் மனிதனுடைய தோல்லாம் கருகி போயிரும், நாசமா போயிருவோம், அந்த மாதிரி புண்ணா போய்விடும் என்கிற அளவுக்கு அது ஒரு பயங்கரமான பவரான ஒரு பொருள் என்று சொல்கிறார்கள். ஆனா அப்படி வரல. புற ஊதா கதிர் வருது சூரியன்ல இருந்து, ஆனால் நமக்கு மேல உள்ள இந்த காற்று கூரை ஓசோன் என்ற ஒரு படலம், அதெல்லாம் ஓசோன்ல அந்த காத்து தெரியுமா? அது ஒரு கூரை தானே. ஓசோன்ல ஓட்டங்கிறான் இப்ப. அப்ப ஏதோ இருக்க போய் ஓட்ட வருது. அப்ப ஓசோன் என்ற அந்த படலத்துல மோதின உடனே புற ஊதா கதிர்களை பில்டர் பண்ணி மற்ற கதிர்களை பூமிக்கு அனுப்புகிறது. புற ஊதா கதிரை நேரம் அனுப்புனுச்சுன்னு வைங்க, பயங்கரமான விளைவு ஏற்படும். அப்ப இது இந்த வானம் ஒரு கூரையா இருக்குங்கிற ஒரு சின்ன ஒரு சொல்லு, வானம் உங்களுக்கு கூரையாக அமைத்திருக்கிறேன் அப்படிங்கிற அந்த சொல்லுக்குள்ள இவ்வளவு விஷயம் அடங்கி இருக்குது பாருங்க. இதை பார்க்கும் பொழுது இது முகமது சொல்லியிருப்பாரா, அது அந்த காலத்துல எந்த மனிதனாவும் சொல்லியிருப்பானா என்று சிந்தித்து பார்த்தால் அந்த கால இந்த காலத்திலேயாவது விஞ்ஞானி சொல்லிடலாம். அந்த காலத்திலே சொல்வதாக இருந்தால் ஒன்னு முகமது சொன்னார்னு சொல்லு, இல்லைன்னா அல்லாஹ் சொன்னார்னு சொல்லணும். ஏன்? அப்ப அவர் வாயிலிருந்து வந்ததுனால அவர் மேல அவர் மேல சாட்டணும். மெசேஜை பார்த்தா அவர் சொன்ன மாதிரி இல்ல.
அப்ப யாரு சொல்லிருக்கணும்? படைச்சவன் தான் சொல்றான், இது அவருக்கு சம்பந்தம் இல்ல. அப்ப முகமது நபி அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை எது நிரூபிக்குது? குர்ஆன் நிரூபிக்கிறது. அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒவ்வொரு நபிக்கும் பல அற்புதங்கள் இருந்தது, எனக்கு அருளப்பட்ட அற்புதம் திருக்குர்ஆன். அதான் எனக்கு கொடுத்த தலைப்பு தான், திருக்குர்ஆன் ஒரு வாழும் அற்புதம். அது வாழுகிற ஒரு அற்புதமாக இருக்கிற காரணத்தினாலதான் இந்த திருக்குர்ஆனை வெளியிடுவதற்கு இவ்வளவு பெரிய முயற்சிகளை நம்ம எடுக்க வேண்டி இருக்கிறது. இந்த மாதிரி வெளியிட குர்ஆனுடைய உண்மையை சொல்லும் பொழுது எதிர்க்கிறாங்க. யார் எதிர்க்கிறா? குர்ஆனுக்கு உரியவர்கள் இருக்கிறார்கள். குர்ஆனுடைய விஷயத்தை சொல்வதற்கு யார் குர்ஆனை எடுத்து பிற மத மக்களுக்கு எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார்களோ அவங்க தான் இதுக்கு அதிகமான அளவில் எதிர்ப்பு காட்டக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இது ஆச்சரியப்படுற ஒரு விஷயமே இல்லை. ஏனென்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை வந்து அல்லாஹ்வுடைய தூதர்னு சொன்னாங்க. அந்த தூதர்னு சொல்லக்கூடிய நேரத்தில் அவங்களை யார் எதிர்த்தார்? காபாவுடைய நிர்வாகத்தை செய்தவர்கள் எதிர்த்தார்கள். இப்ப எப்படி பள்ளிவாசல் நிர்வகிக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் எதிர்க்கிறார்களோ அதே மாதிரி அல்லாஹ்வுடைய முதல் ஆலயமாக இருக்க காபத்துல்லா ஆலயத்தை யார் நிர்வகித்துக் கொண்டிருந்தார்களோ அவர்களுக்குத்தான் தங்களுடைய தலைமை போகிறது, தங்களுடைய ஆணவம் போகிறது, தங்களுடைய வருமானம் போகிறது. இவர் சொல்லக்கூடிய சித்தாந்த மக்கள்கிட்ட பரவிடுமையானால் உயர் சாதி என்று கட்டி வைத்திருக்கிற அந்த கட்டுக்கோப்பு உடைந்து சிதறி விடுகிறது, எல்லா மக்களையும் சமமாக ஆக்குகிறார் என்று கொந்தளித்து போய் எதிர்த்தவர்கள் யாரு? அல்லாவை நம்பியவர்கள். எதிர்த்தவர்கள் யாரு? அல்லாவை நம்பியவர்கள். இவர்கள் நம்பியது போலவே அதே போல அல்லாஹ்வுடைய ஆலயத்தை நிர்வகித்தவர்கள் இவர்கள் நிர்வகிப்பது போலவே. அப்ப அல்லாஹ்வுடைய ஆலயத்தை நம்பியவர்கள் நிர்வகித்தவர்கள் சொல்ல போனால் இப்ராஹிம் நபியுடைய சந்ததிகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்தவர்கள் யாரு? இப்ராஹிம் நபியுடைய சந்ததிகள். எந்த இப்ராஹிமை உற்ற தோழர் என்று அல்லாஹ் சொல்கிறானோ, ஹலீலுல்லாஹ் என்று சொல்கிறானோ, எந்த இப்ராஹிம் ஒரு சமுதாயமாக திகழ்ந்தார் என்று சொல்கிறானோ, இந்த உம்மத்திலே அவருக்கு செய்த அருள் போல யாருக்கும் செய்ததில்லை என்கிற அளவுக்கு யாரை இந்த மனித குலத்திலே மேல் நிலையில் வைத்திருக்கிறானோ அந்த இப்ராஹிம் நபியுடைய வழித்தோன்றல்கள், காபத்துல்லாவை நிர்வகித்துக் கொண்டிருந்தவர்கள், அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் தான் நபிகள் நாயகத்தை எதிர்த்தார்கள். இப்போ உள்ள ஆச்சரியம் போயிடுச்சா? அதான் இவனு இவன் அல்லான்னு தான் சொல்றான். அல்லான்னு சொன்னாலும் ஏன் இஷ்டப்படி நடப்பேன்னு அங்க கலந்திருக்கிறது. மக்கா காபிர் அல்லான்னு சொல்லுவான், சொல்லிட்டு நான் ஒசந்தவன் நீ தாழ்ந்தவன்பான். மக்கா காபிர் அல்லான்னு சொல்லுவான், அதை வச்சு ஏழை மக்கள்கிட்ட புரோகிதத்தின் அடிப்படையில காணிக்கைகளை உண்டாக்கி கொள்வான். அல்லாஹ் என்று சொல்லுவான், குட்டி குட்டி தெய்வங்களை உண்டாக்கி கொள்வான். இவங்களெல்லாம் அல்லாஹ்விடத்தில் எங்களுக்கு வாங்கி தருவார்கள் என்று சொல்வான், அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுவார்கள் என்று சொன்னான். அதே ஆளுக்கு தான் இப்போ இருக்கிறாங்க.
மக்கா காபிர்கள் எந்த கொள்கையில் இருந்து கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது எதிர்த்தார்களோ அதே கூட்டம் தான் இப்ப எதிர்க்கிறது. எதிர்க்காவிட்டால் தான் நம்ம ஆச்சரியப்படுவோம். ஏன் ஏன் இந்த கபரு மூட்டிகள் நம்ம எதிர்க்காமல் இருக்கிறார்கள்? ஏன் இந்த பலதெய்வ வணக்கக்காரன் இன்னும் எதிர்க்காமல் இருக்கிறான்? ஏன் இந்த புரோகிதர்கள் நம்மளை எதிர்க்காமல் இருக்கிறார்கள்? ஏன் ஆதிவாசிகள், இஸ்லாத்தின் ஆதிவாசிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் ஏன் இன்னும் எதிர்க்காமல் இருக்கிறார்கள் என்று அப்பதான் ஆச்சரியப்படணுமே தவிர எதிர்த்து ஆச்சரியப்படக்கூடாது. ஏன் இந்த மெசேஜ் அப்படிப்பட்டது? நீ வந்தா எல்லாத்தையும் உடைக்குமா இல்லையா? நீ அஜர்த்துங்கிற, மூலானாங்கிற, காலில் விழுகுறான், கை கட்டி நிற்கிற, இது உடையுமா இல்லையா? உன்னால ஏத்துக்கிற முடியல. ஷேகுங்கிற, மௌலானாங்கிற, உன்னை கும்பிடுறாங்க, பணத்தை கொண்டாந்து கொட்டுறாங்க, நீ வாங்கிட்டு பாக்கெட்ல வச்சு போயிட்டு இருக்கிற, இது நடக்குமா? குரான் போய் நுழைந்தால் உனக்கு அந்த ஆட்டம் போட இயலுமா? எவ்வளவு இப்போ குறைஞ்சு போச்சு வருமானம். அப்ப இந்த குரானுடைய இந்த போதனை சரியான முறையில மக்கள்கிட்ட போய் விடுமையானால் புரோகிதத்துக்கு வேலை இல்லை. செத்த வீட்டுல போயிட்டால் பாத்தியான்னு காசு வாங்கி திங்கிற மனிதாபிமானம் இல்லாம, இள வீட்டுல போயிட்டு மூணாம் பாத்தியா ஏழாம் பாத்தியான்னு சொல்லி அவ்வளவுக்கு அணியா பணத்தை கொள்ளை அடிக்கிற, ஒரு பேர் வைக்க முடியல, ஒரு சுண்ணத்து பண்ண முடியல, ஒரு கல்யாணம் பண்ண முடியல, நான் தான் பண்ணுவாங்கிற, இப்படி எல்லாத்திலையும் நுழைஞ்சி நுழைஞ்சி மக்களுடைய பணத்தை அடித்துக் கொண்டு போவதோடு அவனை அடிமையாக ஆக்கி காலில் விழ வச்சு கட்டுக்கதையை சொல்லி மூடனாக ஆக்கி சிந்திக்கிற திறனை அற்றவனாக ஆக்கி வைத்திருந்தாயே, அது எல்லாம் செதறுது. ஒருத்தன் ஒரு ஒரு இந்த தௌஹீத் ஜமாத்தில் உள்ள ஒருத்தன் கேட்கிற கேள்விக்கு பதினாலு வருஷம் மௌலவிக்கு கூட பதில் சொல்ல முடியல. மூலானாக்கெல்லாம் ஓடுற. அதுதான் காரணம். காரணம் வழங்கி போச்சா இதுக்கு? மதரசாவில் உள்ள மாணவர்களை அதிர்த்து மகளையும் கொண்டாந்து வச்சுக்கிட்டு எதிர்ப்பு காட்டுகிறார்கள். ஏன்? அவன் முதல் பாதிப்பு. அந்த கூட்டத்தை பார்த்தா தெரியும், பெரிய தலப்பா கட்டி ஜிப்பா போட்டு யாரு? நாளைக்கு இவங்க நாளைக்கு பள்ளிவாசல்ல புரோகிதர் வேலை பண்ணக்கூடிய பூசாரிகள். இவர்கள் எதிர்க்கிற காரணம் என்னவென்றால் அடித்தளத்தை தகர்த்தும் குர்ஆன் வந்து அற்புதம் மட்டும் கிடையாது, எல்லா தீமைகளும் அடித்து துவம்சம் பண்ணிவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி ஹஜ்ஜில் என்ன சொன்னார்கள்? அறியாமை காலத்து அத்தனை பழக்கங்களையும் இந்த காலில் போட்டு மிதிக்கிறேன், அது நடக்கும். இந்த திருக்குர்ஆன் மக்களிடத்திலே உரிய முறையில் போய் சேர்ந்தால் இந்த